السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا وسيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: يا أيها الناس إنما أنا رحمة مهداة، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், மேலும் இந்த நல்ல ஜும்ஆவிலே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் பெரும் கிருபையினால் இந்த அகிலத்தினருக்கு அருட்கொடையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பிய இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை ஒரு மாத காலமாக பல ஜும்ஆக்களிலே அவர்களுடைய ஏழ்மையும் அவர்களுடைய குடும்ப வாழ்விலிருந்து அவர்களுடைய சமூகத்தின் சீரமைப்பின் தொடங்கி பல்விதமான வரலாற்றினை பேசி வருகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை படித்து அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் அதிலே படிப்பினைகளை பெற்று நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்காக அவர்களுடைய வரலாற்றை நாம் வாசிக்கின்றோம், சிந்திக்கின்றோம், மேலும் நம்முடைய வாழ்க்கையில் அதை எடுத்து நடைமுறைப்படுத்துகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தும் பொழுது இந்த அகிலத்தினர் அனைவருக்கும் அருட்கொடையாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியதாக அல்லாஹ் சொல்கின்றான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த அகிலத்தினர் அனைவருக்கும் நபியே உங்களை நாம் ஒரு அருட்கொடையாக அனுப்பியுள்ளோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருமை நபியினுடைய பாராட்டுகளை இங்கு கூறுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அகிலத்தினருக்கு ரப்புல் ஆலமீனாக ரப்பாக எப்படி இருக்கின்றானோ அதே போன்று இந்த உலகத்தினர் அனைவருக்கும் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தினர் அனைவருக்கும் அருட்கொடையாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள்.
அவர்களின் ஒவ்வொரு செயலும் சொல்லும் இந்த உம்மத்தினருக்கு அருட்கொடையாகும். அவர்கள் காட்டி தந்த வழி, அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள் இந்த உலகத்தினர் அனைவருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நடைமுறையாகும். அவர்கள் சொல்லித் தந்த ஒவ்வொரு சுன்னத்துகளும் ஒவ்வொரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையும் மிகச்சிறந்த அந்தஸ்துக்கும் மிக உயர்வான பண்பாட்டிற்கும் உரித்தானதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, நான் இன்னமா அன ரஹ்மத்துன் முஹ்தாத்துன், நான் உங்களுக்கு ரஹ்மத்தாகவும் உங்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவராகவும் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னமா பஅஸனி ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹ் இந்த அகிலத்தினர் அனைவருக்கும் என்னை ரஹ்மத்தாக அருட்கொடையாக அனுப்பியுள்ளான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களை பற்றிய பறைசாற்றுவார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அருட்கொடையாகவும் அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதும் மிகச்சிறந்த அருட்கொடையாக திகழ்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியதற்கான பல காரணங்களின் வரிசையை நாம் பார்க்கின்றோம். அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் உதித்து அவர்கள் ஏற்படுத்திய பல மாற்றங்கள் இன்றளவும் உலகத்தினரால் பெருமையாக பேசப்படுகின்றது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட முதற் பணி, அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள்? காட்டு மிராண்டித்தனமாக ஒரு பண்பாடு கலாச்சாரம் எதுவும் இல்லாத அரபு சமூகத்தினருக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு ஒரு சீரிய பண்பாட்டை உருவாக்கி கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கை என்றால் இதுதான் என்று கற்பித்து அவர்களை இந்த உலக மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக மாற்றினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி ஒரு காலத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். தங்களுக்கு என்று எந்த பண்பாட்டும் இல்லாமல் ஒரு காட்டு மிராண்டித்தனமாக மிருகத்திற்கு ஒப்பான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்களை இந்த உலக மக்களால் கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்கள் இவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்கின்றார்கள் என்ற அளவுக்கு ஒரு சீரான போற்றுதலுக்குரிய வாழ்க்கையை மாற்றி தந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்கள் இந்த உலகத்தில் ஆரம்பமாக மேற்கொண்ட பணி, முதலில் அடியார்கள் தங்களுக்கு மத்தியிலேயே வணக்க வழிபாடுகளை செய்வதை தடுத்தார்கள். ஆம், எத்தனையோ கடவுள்களை வழிபட்டுக் கொண்ட சமூகம் தான் அந்த அரபு சமூகம். பார்த்ததையெல்லாம் கடவுளாக ஏற்றுக்கொண்ட அளவிற்கு மிக மோசமான இறை கோட்பாடு என்பது அவர்களிடத்தில் மிகவும் மோசமான நிலைமையில் இருந்த பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மக்களுக்கும் அவர்கள் ஓரிரை கோட்பாட்டினை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள். தான் தோன்றித்தனமான தனக்கு இஷ்டமிக்க கடவுள்களை எல்லாம் கடவுள்களாக தெய்வங்களாக ஆக்கிக் கொண்ட சமூகத்தில் ஓரிரை கோட்பாட்டினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபு மக்களுக்கு மத்தியில் கொள்கையாக அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மன்னர்களுக்கும் அந்த காலத்தில் ஆட்சி புரிந்த வல்லரசுகளாக திகழ்ந்து கொண்டிருந்த அந்த அரசு மக்களுக்கெல்லாம் ஒரு கடிதத்தை எழுதுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே சொல்கின்றார்கள், குல் யா அஹ்லல் கிதாப் தஆலூ இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனகும். வேதம் கொடுக்கப்பட்ட மக்களே, வேதம் கொடுக்கப்பட்ட மக்களே, நீங்கள் சமத்துவமான ஒரு கலிமாவிற்கு மத்தியில் நீங்கள் வாருங்கள், அல்லாஹ் ஒருவன் என்பதை நீங்கள் உறுதி கொண்டு வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரை வழிபாட்டினை அந்த மக்களுக்கு மத்தியில் கொள்கையாக எடுத்து வைத்தார்கள். அவர்களுடைய நபித்துவ பிரச்சாரத்தின் ஆரம்ப நோக்கம் மக்களை முதலில் தெய்வ வழிபாட்டினை அவர்களை சீர்படுத்த வேண்டும், ஓரிரை கொள்கை மிக்க ஒரு சமூகமாக அவர்களை ஆக்க வேண்டும் என்ற முதற் பணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவங்கினார்கள். அதனால் தான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தினர் அகிலத்தினர் அனைவருக்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்று போற்றுகின்றோம். அவர்கள் எடுத்து வைத்த அந்த முதற் பிரச்சாரம் ஓரிரை கோட்பாட்டினை அந்த மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாபா. நாம் யாரையும் இணை வைக்கக் கூடாது. அல்லாஹ்விற்கு தெய்வ வழிபாட்டினை அவர்கள் அந்த அல்லாஹ் ஓரிரை இறைவன், அவர் மட்டும்தான் ஒரே இறைவன் என்பதை உணர்த்தினார்கள். அவர்கள் அந்த சமூகத்திற்கு மத்தியில் அந்த ஓரிரை கோட்பாட்டினை முன்வைத்து மேலும் சொன்னார்கள், நமக்கு மத்தியிலே நம்மை நாமே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடாது என்றார்கள். அல்லாஹ்வை அன்றி நம்மில் சிலரை நாம் கடவுளாக ஆக்கிக் கொள்வதை தடுத்தார்கள். இப்படி ஓரிரை கொள்கையை அந்த மக்களுக்கு மத்தியில் முன்வைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகூலு அஷ்ஹது பிஅன்னா முஸ்லிமூன். நீங்கள் சாட்சி கூறுங்கள், நாம் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடியவர்கள், நாம் முஸ்லிம்கள் என்பதை அந்த மக்களுக்கு முதலில் எடுத்து வைத்தார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கொள்கையாக அறிமுகப்படுத்தும் பொழுதெல்லாம் இந்த உலகத்தினர் எந்த அளவுக்கு அவர்கள் அறியாமையில் இருந்தார்களோ, அறியாமை கொள்கை கோட்பாட்டினை அவர்கள் மூழ்கி திக்கி தடுமாறி கொண்டிருந்தார்களோ, அந்த மக்களுக்கு ஒரு பகுத்தறிவு மிக்க ஒரு சீரான கொள்கையை முதலில் முன்வைத்தார்கள். அதனால் தான் ரஹ்மத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகிலத்தினர் அனைவருக்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக திகழ்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக அவர்கள் அனுப்பப்பட்டதற்கான அவர்கள் எடுத்து வைத்த கொள்கையின் மிகப்பெரிய மாண்பான கொள்கையின் வரிசையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்களையும் முட்களையும் வணங்குவதை தடுத்தார்கள். சிலை வணக்க வழிபாட்டை தடுத்தார்கள். காபாவிற்குள் நாம் வரலாறை அறிகின்றோம். 300க்கு சொச்சமான கடவுள்களை வழிபட்டுக் கொண்டு வந்த மக்கள் கடைசியாக மக்கா வெற்றியின் போது அந்த 300 கடவுள்களையும் தூக்கி எறிந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிலை வழிபாட்டிற்கு அடிமையாகி போன ஒரு சமூகத்தை அந்த கொள்கையிலிருந்து விலக்கி ஒரு சீரான ஓரிரை கொள்கை கோட்பாட்டினை அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த மக்களை முஸ்லிம்களாக நேரான வழியை கொண்டவர்களாக ஆக்கியவர்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா ததுஉ மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக வலா யதுர்ருக். இந்த சிலைகள் உங்களுக்கு எந்தவித பிரயோஜனமோ உங்களுக்கு எந்தவித தீமையோ இழைக்க முடியாது. அப்படிப்பட்ட சிலைகளை நீங்கள் அழைக்காதீர்கள். ஓரிரை கொள்கை கோட்பாட்டினை அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன் ஃபஅல்த ஃபஇன்னக இதன் மினல் ஸாலிமீன். இந்த எந்த பலனையும் தீங்கையும் அளிக்காத ஒரு சிலையினை வழிபட்டு நீங்கள் உங்களுக்கு மத்தியிலேயே அநீதம் செய்து கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிடாதீர்கள் என்றார்கள். அந்த மக்களுக்கு சீரான கொள்கையை முதலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை அறிமுகப்படுத்திய அந்த தருணத்தில் இதையும் சொன்னார்கள், வஇன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹூ. அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது தீங்கை கொடுக்க நாடினால் அதை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்க அல்லாஹ் நாடினால் அந்த நன்மையிலிருந்து உங்களை தடுக்கவும் யாரும் இல்லை. அல்லாஹ் தான் உங்களுக்கு நன்மையையும் தீமையையும் பயக்கக்கூடிய சக்தியை பெற்றவன் என்ற அல்லாஹ்வினுடைய கொள்கை உறுதிப்பாட்டை அந்த மக்களுக்கு முன்வைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எத்தனையோ அறியாமை மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் கொண்ட அந்த சமூகத்தில் பெண்களை மதிக்காமல் பெண்களை போதை பொருளாக கருதி வந்த அந்த சமூகத்தை பெண்களை மதிப்பு மிக்கவர்களாக, தங்களுக்கு இணையானவர்களாக, ஆண்களுக்கு இணையானவர்களாக ஒரு கொள்கை கோட்பாட்டினை அந்த மக்களுக்கு முன்வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் தருவாயில் அவர்கள் கடைசியாக செய்த உபதேசங்களில் மிக முக்கியமான உபதேசம் இஸ்தௌசு பின் நிசாஇ ஹைரா. பெண்கள் விஷயத்தில் நான் உங்களை எச்சரிக்கின்றேன், பெண்கள் விஷயத்தில் நான் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன், அவர்களை நல்ல முறையில் நடத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து பிரிவதற்கு முன்பாக உபதேசம் செய்த மிக முக்கியமான உபதேசங்களில் ஒன்று பெண்களின் விஷயமாகத்தான் இருந்தது. பெண்களை மதிக்காத சமூகத்தில் அந்த பெண்களை சீராக அவர்களை போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு மக்களாக அந்த மக்களை மாற்றினார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சஹாபி வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் இன்னும் இணை வைத்து சிலை வணக்க வழிபாட்டில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய தாயை நான் மிகவும் நேசிக்கின்றேன், அவர்களுக்காக உதவி செய்யும், அவர்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்கின்றார்கள். தன்னுடைய தாய் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத பொழுதிலும் தன்னுடைய தாயை விரும்புகின்றார்கள். அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து தன்னுடைய தாயுடைய நேர்வழிக்காக துஆ செய்யுமாறு கேட்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் தான் இணை வைத்துக் கொண்டு இன்னும் இஸ்லாத்தை ஏற்காமல் இருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய தாயை மிகவும் நேசித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கரம் ஏந்தி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஹதி உம்மா அபீ ஹுரைரா, யா அல்லாஹ், அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு நேர்வழியை கொடுப்பாயாக என்றார்கள். பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாய் இஸ்லாத்தை ஏற்று மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள். நாம் பார்க்கின்றோம், பெண்களை மதிக்காத ஒரு சமூகத்தில் தாயினுடைய மதிப்பு என்ன, மனைவியினுடைய மதிப்பு என்ன, தங்களுடைய சொந்த சகோதரிகளுடைய மதிப்பு என்ன என்று அந்த மக்களுக்கு போற்றுதலுக்குரிய வாழ்க்கையை சொல்லித் தந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அது மட்டுமன்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நுபுவத்தினுடைய நபித்துவ பிரச்சாரத்தின் பொழுது எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்தவர்கள். அன்றைய மக்கா நகரத்தில் நபித்துவ பிரச்சாரத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்து சற்றேறக்கூடிய பல வருடங்கள் ஆகிவிட்டன. தங்களுக்கு பக்கபலமாக இருந்த தங்களுடைய சச்சாவான அபூ தாலிப் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இப்பொழுது தங்களுக்கு பக்கபலமாக தங்களுடைய கொள்கை கோட்பாட்டினை மக்களுக்கு மத்தியில் சொல்வதற்காக உறுதியாக நின்றவர்கள் தங்களுடைய அருமை மனைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரம்தான். அப்படி இருக்கும் சமயத்தில் தங்களுக்கு அரணாக இருந்து தங்களுடைய கொள்கை கோட்பாட்டினை அந்த முஷ்ரிக்காக சிறை வலைப்பாட்டில் இருந்த அந்த மக்களுக்கு எடுத்து வைத்துக் கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அரணாக பாதுகாப்பாக திகழ்ந்தவர்கள் அவர்களுடைய சச்சா அபூ தாலிப் அவர்கள். அவர்கள் மரணித்து விட்ட பிறகு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் கொடுமை செய்யப்பட்ட அளவு மிகவும் கடுமையாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கடுமையாக துன்பப்பட்டார்கள். அவர்கள் கொள்கையை எடுத்து சொல்லும் பொழுதெல்லாம் பல கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் உள்ளானார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்தார்கள், இந்த மக்கா நகரத்திற்கு மட்டுமல்ல, அருகில் உள்ள தாயிஃப் நகரத்திற்கு சென்று நம்முடைய நபித்துவ பிரச்சாரத்தை அந்த மக்களும் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல தங்களுடைய எண்ணத்தை பிறகு தாயிஃப் நகரத்திற்கு சென்ற அந்த மக்களுக்கு நபித்துவ பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். அல்லாஹ் ஒருவன் என்றும் அல்லாஹ்விற்கு வேறு எந்த கடவுளும் இணையாக மாட்டார்கள் என்றெல்லாம் அந்த மக்களுக்கு தங்களுடைய நபித்துவ பிரச்சாரத்தை முன்வைத்த பொழுது ஏற்கனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரப்போவதாக செய்திகள் அங்கு எட்டிவிட்டன. அந்த மக்கள் நபியினுடைய அந்த பிரச்சாரத்தை இழிவுபடுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறுவர்களுடைய கையிலெல்லாம் கற்களை கொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்ட பொழுது சிறுவர்களால் கல்லடிப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேனியெல்லாம் ரத்தம் ஒழுக அவர்களுக்கு அருகில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பாக ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள். நாம் பார்க்கின்றோம், இப்படிப்பட்ட கொடுமைக்கு உள்ளான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபி இந்த அளவுக்கு கொடுமைக்கு உள்ளாக்கப்படக்கூடாது என்பதில் இறைவனும் அல்லாஹ்வும் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தான்.
தன்னுடைய நபியின் மேனியில் ரத்தம் சிந்த வைத்த அந்த மக்களை பழிவாங்க வேண்டும், அந்த மக்களை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளை அனுப்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அனுமதி கேட்டான். நபியே, நீங்கள் ஒரு உத்தரவு தாருங்கள், இரு மலைகளுக்கு மத்தியில் இந்த மக்களை நசுக்கி விடுகின்றேன் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த சமயத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா? நாம் சிந்திக்கின்றோம், அல்லாஹ் சொல்லிய அந்த வார்த்தைக்கு மிகவும் ஏற்றமார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நீங்கள் அகிலத்தாருக்கு அருட்கொடையாகவே அனுப்பப்பட்டீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா? யா அல்லாஹ், அந்த மக்கள் இன்று அவர்கள் திருந்தவில்லை என்றாலும் அவர்களுடைய சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்று பல்கி பெருகி அவர்கள் ஈமான் மிக்க சமூகமாக, ஈமானிய சமூகமாக அவர்கள் உருவாவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தங்களுடைய மேனியில் ரத்தம் சிந்த வைத்த மக்களையும் மன்னித்தவர்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த மக்கள் அறியாதவர்கள், இவர்களுக்கு நேர்வழியை கொடு என்று தங்களை இழிவுபடுத்திய மக்களுக்கும் துஆ செய்தவர்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று தாயிஃப் நகரம் முஸ்லிம்களால் நிரம்பிய நகரம். ஒரு காலத்தில் எந்த நபியை ரத்தம் சிந்த வைத்தார்களோ அதே நகரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய அந்த நன்மாராயம் இன்று அது யதார்த்தமானதாக ஆகிவிட்டது. அந்த மக்கள் இன்றைக்கு அங்கு வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஓரிரை கொள்கையை கோட்பாட்டினை கொண்ட முஸ்லிம்களாக வாழ்கின்றார்கள். கியாமத் நாள் வரை அவர்கள் அப்படித்தான் வாழ்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மேற்கொண்ட பணிகள் எல்லாம் மக்களுக்கு ஒரு சீரான பண்பாட்டினை கற்றுக் கொடுத்தார்கள். எந்த ஒரு கொள்கை கோட்பாடும் இல்லாத மக்களுக்கு ஒரு சீரான உலகத்தினரால் அவர்கள் மறுமை நாள் வரை, இந்த கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களால் தங்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக சஹாபா பெருமக்களை மாற்றினார்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு சஹாபியிடத்திலேயும் மிகச்சிறந்த நற்பண்புகளும் கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு தேவையான எல்லா விதமான நல் உபதேசங்களையும் கொண்ட ஒரு வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி அமைத்தார்கள் அந்த சஹாபா பெருமக்களை. இப்படி எத்தனையோ விதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டுள்ளார்கள்.
ஜின்களுக்கு மட்டுமன்றி, மனித குலத்திற்கு மட்டுமன்றி ஜின்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அருமையான ஒரு வரலாற்றினை குர்ஆன் பேசுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாயிஃப் சம்பவம் எல்லாம் முடிந்த பிறகு திரும்பி செல்லும் பொழுது மனித சமூகம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நுபுவத்தை மறுத்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் ஜின் வர்க்கத்தினரை அனுப்பி வைக்கின்றான். ஜின்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஈமான் கொள்கின்றார்கள். அந்த வரலாற்றினை சூரத்துல் அஹ்காஃபிலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை வசனங்களை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது ஜின் இனத்தவர்கள் அந்த ஜின்கள் எல்லாம் வந்து அந்த குர்ஆன் வசனத்தை செவியுற்றன என்பதாக குர்ஆன் கூறுகின்றது. மனித குலம் ஒரு நபியை தங்களுடைய நபித்துவத்தை மறுத்தாலும் அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு ஜின்களின் மூலம் அவர்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நுபுவத்தை ஏற்க வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துவண்டு விடாமல் பாதுகாத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் மனித குலத்திற்கு மட்டும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக அனுப்பப்படவில்லை. ஜீவ காருண்யத்தை முன்வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த ஒரு எறும்பாக இருந்தாலும் அதை எரிக்கக்கூடாது என்றார்கள். துன்புறுத்தி சித்திரவதை செய்யக்கூடாது என்றார்கள். மிருகமாக இருந்தாலும் அதனிடத்திலேயும் ஜீவ காருண்யத்தை பேண வேண்டும் என்ற ஒரு மிகச்சிறந்த கொள்கை கோட்பாட்டினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்திற்கு சொல்லித் தந்தார்கள். வரலாற்று நெடுகிலேயும் இன்று வரை இஸ்லாம் பரவி கொண்டிருக்கின்றது என்றால் அது வாளாலோ அல்லது இஸ்லாம் எந்த ஒரு மக்களையும் வலுக்கட்டாயமாக இந்த மார்க்கத்தில் இணைவதற்கு திணிப்பது கிடையாது. மாறாக நற்குணங்களால் பரவப்பட்ட மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியது போல், இன்னமா அன ரஹ்மத்தும் முஹ்தாத்தும், நான் உங்களுக்கு ரஹ்மத்தாகவும் நேர்வழி காட்டக்கூடியவனாகவும் அனுப்பப்பட்டுள்ளேன் என்றார்கள். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஒரு முஸ்லிம் இருக்கும் வரை இந்த உலகத்தில் அவர்களுடைய நட்பண்புகளும் அவர்களுடைய சுன்னத்துகளும் கியாமத் நாள் வரை வாழ்ந்து கொண்டே இருக்கும். ஒரு முஸ்லிம் தன்னை முஸ்லிம் என்று சொல்வதால் பெருமை கொள்வதல்ல, அவர் நபியினுடைய சுன்னத்தை ஏற்ற ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக திகழும் பொழுதுதான் அவர் முஸ்லிம் என்று சொல்வதற்கு பெருமை கொள்கின்றார். மாறாக பெயரளவில் முஸ்லிமாக வாழ்வதற்கு எந்த ஒரு சிறப்போ எந்த ஒரு மகத்துவமோ இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த வாழ்க்கையை தனதாக்கி கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்கள் தான் இந்த உலகத்தில் கியாமத் நாள் வரை போற்றப்படுவார்கள். தங்களுடைய சந்ததியினர்களாலும் அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ என்னவென்று தெரியுமா? வஜஅல்னி லிசான ஃபில் ஆகிரீன். கடைசி மக்கள் வரக்கூடியவர்கள் என்னை நல்ல விதத்தில் போற்ற வேண்டும், என்னை நல்ல விதத்தில் பேச வேண்டும் என்றார்கள். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சந்ததியினரால் மிகச்சிறந்த முறையில் பேசப்பட வேண்டும் என்றால் இஸ்லாமிய பண்பாட்டினை தனதாக்கிக் கொள்ள வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த அந்த மாண்புமிக்க கொள்கையை தனதாக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய சுன்னத்துகளை நம்முடைய உயிரினும் மேலாக கருத வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தினருக்கு அகிலத்தினருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டார்கள். அவர்களுடைய சுன்னத்துகள் கியாமத் நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு அருட்கொடையாகும். அந்த சுன்னத்துகளை பேணி நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.